Today we are very powerful and victorious people, right? All because of the Lord Jesus Christ. He is living in our lives today. So why are these stories now for us? ஆசாவுடைய கதை இன்னும் நான் நிறைய பேரை பார்க்கலாம் இதே மாதிரி, ரைட்? ஏன் இதெல்லாம் சொல்றாரு நமக்கு? நான் போன முறை சொன்னேன் உங்களுக்கு, எப்படியாக இதெல்லாம் புதிய ஏற்பாட்டின் நிழலாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து இந்த உலகத்துல வாழ்ற வரைக்கும் இப்படித்தான் மற்ற மக்கள் எல்லாரும் போராடினார்கள். ஏனென்றால் they have to rely on their own selves. நாங்க பார்த்தோம் இந்த மனுஷன் எப்படியாக கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல் இவன் வேற யாரையோ சார்ந்து கொண்டான், அல்லது தன்னை சார்ந்து கொண்டான் நாங்க பார்த்தோம், ரைட்? ஆனா in the New Testament time that need not be the case, because today, right, we have the Lord Jesus Christ in whom we can rely on. அவரை நாம் நம்பிக்கை வைக்கலாம், அவரை சார்ந்து இருக்கலாம் நாம். அதுக்கு அவர் நமக்கு அங்கே அவைலபிளாக இருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். அப்ப மூன்று காரியம் இந்த 10ஆம் வசனத்தில் நீங்க பார்க்கலாம். You can see three things in that verse 10 itself, right? கோபம் கொண்டான், தீர்க்கதரிசியை காவலறையிலே போட்டான். மூன்றாவதாக பாருங்க, இதல்லாமலும் அக்காலத்திலே ஜனங்களுக்குள் சிலரை கொடூரமாய் நடப்பித்தான். Can you see the fruit of his sinfulness? அவனுடைய பாவம் பார்த்தீங்களா எப்படி அவனுடைய வாழ்க்கை செயல்படுது என்று சொல்லி இங்கிலீஷ்ல போட்டுருக்குது, he brutally oppressed some of the people. அப்போ all these are the result of the sinfulness of the mankind, right? But that was in the Old Testament time. Now we don't need to be like that. That is the good news for us today. That's why this is called the good news. Why do we talk about good news in the New Testament time? Because now Jesus has come to help his children. இப்ப நமக்கு ஆண்டவர் இயேசு இருக்கின்றார். அதனால தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கத்தக்கதாக நாம் தோற்று போன ஒரு வாழ்க்கையை வாழ்வோம் என்று சொன்னால் அது ஒரு நியாயமற்ற ஒரு காரியம். We have the Lord Jesus today to live victoriously, right? We must believe that. அப்பாகவே இந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே, ஆசாவுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அதை தான் கவனிக்கக்கூடியதா இருக்கிறது. பாருங்க, இந்த யூதாவுடைய சரித்திரத்தை நாங்கள் படித்துக் கொண்டு வருகின்ற பொழுது நாங்கள் இந்த ஆசாவை பற்றி படித்ததுக்கு ஒரு காரணம் இருக்கிறது இல்லையா? We want to look at this King Asa because he came in the tribe of Judah, right? Now, there was a prophecy about the tribes of Judah. யூதாவை குறித்து தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டது. விசேஷமா ரெண்டு பேர் சொன்னார்கள், right? Two people were prophesying or they have been foretelling certain things about Judah, how is going to be in the future என்று சொல்லி. எதிர்காலத்திலே யூதா பரம்பரையிலே வருகிறவர்கள், யூதா கோத்திரத்திலே வருகிறவர்கள் என்னவெல்லாம் செய்வார்கள், எப்படியெல்லாம் இருப்பார்கள் என்று சொல்லி வாக்கு பண்ணப்பட்டது, ரைட்? ஆனா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆசா நல்லா தான் ஆரம்பித்தான். He started very nicely, right? In fact, he had about 30 years of restful life, right? Without war. யுத்தம் இல்லாத 30 வருட இளைப்பாறுதல் அவனுக்கு கிடைத்தது. இப்ப you must go and calculate and see. அதை நீங்க போய் ஆராய்ஞ்சு பார்க்கலாம், ரைட்? விசேஷமாக 15ஆம் அதிகாரத்திலையும் 14ஆம் அதிகாரத்திலையும் 15ஆம் அதிகாரத்திலையும் அதை நீங்க பார்க்கலாம். எப்படி ஆண்டவர் அவனுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார், அவன் தேவனை சார்ந்திருந்த பொழுது, அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்த பொழுது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். Okay, he started nicely, but then what happened, right? He was tempted like any of us to go in the wrong way, right? Not depending on God, but on himself. தேவனை சார்ந்திருக்காமல் தன்னிலே சார்ந்திருக்க, தன்னுடைய ஞானத்திலே சார்ந்திருக்க அவன் சோதிக்கப்பட்டான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அதனுடைய விளைவை தான் இப்ப நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப நிச்சயமாக ஒரு தேவனுடைய பிள்ளை சோதிக்கப்படுவான். இவன் இன்றைக்கும் அது இருக்குது, இன்றைக்கு நமக்கு சோதனை இருக்குது, ரைட்? ஆனா today, right, because of the Lord Jesus Christ, we can be victorious over temptations. சோதனைக்கு உட்படாமல் நாங்கள் வாழ்ந்திருக்க முடியும் இன்றைக்கு. ஏனென்றால் இன்றைக்கு அவ்வளவு ஒரு பிரிவிலேஜ் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளுக்கு இருக்கிறது. ரெண்டு ஆசீர்வாதம். ஒன்று வந்து the Holy Spirit is there for you. பரிசுத்த ஆவியானவரால நாம அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம். ரெண்டாவதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே இருந்து நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். When the Lord Jesus is in me, right, I can overcome sinfulness, right? அதனால தான் நாம கிருபைக்கு கீழ்ப்பட்டிருந்தால் பாவம் உங்களை மேற்கொள்ள முடியாதே, right? We read that sin will not overcome you because you are under grace, it says. இப்போ grace is a person again, right? Grace என்றால் அது ஒரு ஆழ்தத்துவமுடைய ஒருவர், அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, அவருடைய பேர் தான் Grace, ரைட்? அப்ப அவருக்கு உட்பட்டிருக்கிறபடினால நாம், right, because we are under him, right, sin will not overcome us. So why are we sinning then? Why are we falling into sinfulness? Because we choose to do it. நாங்க தெரிவு செய்கிறோம், நாங்கள் அதை தெரிந்து கொள்கிறோம், ரைட்? ஆனா ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், இல்ல, என்னுடைய பலத்தோடு கூட நீ மேற்கொள்ள முடியும். நீ விசுவாசி. Always be the consciousness of the righteousness that I given you. உனக்கு நான் கொடுத்திருக்கிற அந்த நீதியையே சிந்தித்துக் கொண்டிரு இந்த நேரமும். Exactly that's what he's saying. See பாருங்க, கிருபைக்கு கீழ்ப்பட்டிருந்தால் நீங்கள் பாவம் செய்ய மாட்டீர்கள், அது பாவம் செய்யக்கூடாது, பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாதுன்னா மாட்டாதுதான், ரைட்? அதுல மாற்றமே இல்லை. அப்ப where has it gone wrong now? எங்க தவறு நடந்திருக்கிறது? நாம் இடம் கொடுக்கிறோம். நாம் இன்னும் சரியா விசுவாசிக்க ஆரம்பிக்கவில்லை. பாருங்க, அதனால தான் ரோமன்ஸ் சாப்டர் 6, ரோமர் 6ஆம் அதிகாரம், ரோமர் 6ல தான் அது அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி நாங்க we can be the overcomers of sinfulness என்று சொல்லி, ரைட்? ஓகே, முதலாவது பாருங்க, 11ஆம் வசனம், 6:11. Because according to the Tamil version, it says, be conscious of that. அதுல கவுண்ட் போட்டிருக்குது. Be conscious of who you are in Christ Jesus. இயேசுவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாக எண்ணிக்கொள்ளுங்கள். எந்த நேரமும் எண்ணிக்கொண்டே இருங்க. நான் கிறிஸ்து இயேசுவுக்குள்ள பிழைத்திருக்கிறேன், நான் அவருக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். பாவத்துக்கு நான் மரித்து விட்டேன். I am dead to sin, right? And I am living righteously right now. இப்ப நான் வாழ்ந்து கொண்டிருப்பது நீதியின் வாழ்க்கை. அதையே சிந்தித்துக் கொண்டிருங்க, எண்ணிக்கொண்டிருங்க, கீப் ஆன் திங்கிங் என்ற மாதிரி Tamil ல சொல்லி இருக்குது. அப்ப in other words, don't forget who you are என்று தாங்க சொல்ல வர்றார் ஆண்டவர். You remember all the time that you are a righteous person. God has made you a righteous person now. So you can live righteously. அதான் சொல்ல வர்றார். நாம பரிசுத்தமாய் வாழ்ந்திருக்க முடியும். I tell you, my dear friends, when you got to compare your lives, some of your lives, with some of the non-Christians, sinners out there, can you see any difference in their lives? ஏதாவது வித்தியாசத்தை நீங்க அடிக்கடி பார்க்கக்கூடியதா இருக்கிறதா? Why don't you all smoke here? இந்த இடத்துல சிகரெட் குடிக்கிறவங்க இருக்காங்களோ தெரியல. <laughs> Why we don't like it? See, there is something that tells us that is not the life for us, right? And we believe that, and we are able to overcome that, right? That's the problem here. We must believe who we are first of all. ஆண்டவர் நிறைய காரியங்களை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். எல்லாத்துக்கும் அடிப்படை பிரச்சனை என்ன தெரியுமா? Our unbelief. Not that we don't have faith. I tell you, we all have faith today. We have enough faith. போதுமான அளவு நமக்கு விசுவாசம் உண்டு. என்று ஆண்டவர் சொன்ன விசுவாசம் எவ்வளவு விசுவாசங்களுக்கு தேவை? How much faith that we all need to do great things? See, கடுகளவு விசுவாசம் தான் இல்லையா அது நம்ம கிட்ட?
தாராளமா இருக்குது. அதை விட அதிகமாவே இருக்கு. I will tell you. We have more than a size of the mustard seed, right? So why things are not happening? Because of the unbelief that is in us along with our faith. எங்களுடைய விசுவாசத்தோடு கூட அவிசுவாசமும் கூடவே இருக்குது. நீங்க சொல்வீங்க இல்ல என்று சொல்லி, இல்லையா? ஆனா நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க, உங்களை அநேக விஷயங்களை டெஸ்ட் பண்ணி பாருங்க, நீங்க கண்டுபிடிப்பீங்க. ஓ, விசுவாசம் ஒரு பக்கம் இருக்குதான், ஆனா நிறைய விஷயங்களை நான் அன்பிலீவரா இருக்கிறேன். I am not believing in many things, right? There the problem comes. அதுல தான் நமக்கு பிரச்சனை.